அன்பின் உள்ளங்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இது இந்த வருடத்தின் 20வது நாள். இன்றைய நாளிலே அப்பா தகப்பன் உங்கள் அனைவரையும் பார்த்து சொல்லுகின்றார், என் அன்பு பிள்ளைகளே, இதோ இரண்டு கரம் விரித்த தகப்பனாக நான் காத்திருக்கின்றேன், என்னுடைய அரவணைப்பிற்குள் வந்து கொள்ளுங்கள் அப்படின்னு. அவருடைய சட்டையின் மறைவில் நாம் நிற்கின்ற பொழுது நம்மை எத்தீங்கும் அணுகாது. அப்பா அதைத்தான் இன்றைய நாளில் உங்களுக்காக அறிக்கை செய்கின்றார். தன் அண்டை வரும்படி. அன்பின் பிள்ளைகளே, அப்பா அண்டை வருகின்ற பொழுது அங்கே பாதுகாப்பு கிடைக்கும், பராமரிப்பு கிடைக்கும், அன்பு கிடைக்கும், மகிழ்வு கிடைக்கும், வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை ஆசிர்வாதங்களும் கிடைக்கும். உங்களது வாழ்க்கையில் என்னென்ன ஆசிர்வாதங்கள் தேவை அப்படின்னு நினைக்கிறீங்க, எல்லா ஆசிர்வாதங்களும் அப்பாவினது சட்டையின் நிழலுக்குள்ளே இருக்கின்றது. ஆகவே அவரை நோக்கி ஓடி வாருங்கள். இதோ அப்பா இன்றைய நாளில் இரண்டு கரம் விரித்தவராய் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றார். அவரண்டை வாருங்கள், உங்களது தேவைகளை ஒப்புக்கொடுங்கள், என்னென்ன ஆசீர் வேண்டும் அப்படின்னு கேளுங்கள். நீங்கள் கேட்டால் அப்பா ஒரு போதும் மறுப்பு தெரிவிக்க மாட்டார். அப்படி அப்பா நீங்கள் கேட்கின்ற ஆசிரின் காரியங்களை உங்களுக்கு தருகின்ற தருணம் இன்றைய தருணமாக இருக்க போகின்றது. கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்பாவை தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், அப்பாவினது இதய கதவு உங்களுக்காக திறக்கப்படும். அப்பாவினது இதயத்தில் உங்களுக்கான ஆசிர் நிறைந்திருக்கிறது. அந்த ஆசிரை பெற்றுக்கொண்டு வாழ்விலே மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ள வாழ்த்துகிறேன். ஆமென்.